அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக ஆண்டுதோறும் வயது முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வயது முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வயது முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகைக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன, எவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை ஆண்டுதோறும் வயது முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்குகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வயது முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்து தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்க்கலாம். அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு திங்கள் தோறும் உதவித்தொகை வழங்கும் திட்டம். தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பாக சீரிழமை திறம் கொண்ட அன்னை தமிழுக்கு அருந்தொண்டாற்றி வரும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. முதுமை காலத்திலும் பொருள் வறுமை தமிழ் தொண்டர் பெருமக்களை தாக்காத வண்ணம் திங்கள் தோறும் உதவித்தொகை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறும் மருத்துவப்படி ரூபாய் ஐநூறும் என மொத்தம் எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழுக்காக தம் வாழ்நாளை ஈந்து வரும் பெருமக்களுக்கு இந்த உதவித்தொகை அவர்கள் வருங்காலம் எல்லாம் தமிழ் திருப்பணியில் தொய்வின்றி ஈடுபடும் வகையில் வழங்கப்பட்டு வருகிறது. தகைமை மேல் தகைமையாக அகவை முதிர்ந்த தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் பயணச் சலுகையும் வழங்கப்படுகிறது. தமிழ்காத்த தகமைக்காக உதவித்தொகை பெற்ற தமிழறிஞர் பெருமக்களின் மறைவுக்கு பின்னர் அவரின் வாழ்வினையர், திருமணமாகாத மகள், விதவை மகளுக்கு அவர்தம் வாழ்நாள் முழுவதும் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மற்றும் மருத்துவப்படி ஐநூறு என அத்திருத்தொண்டு தொடர்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நடைபெற்ற தமிழ் வளர்ச்சித்துறையின் மானிய கோரிக்கையின் போது தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் கீழ்கண்டவாறு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்கள். தமிழுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் மறுமலர்ச்சிக்கும் தொண்டாற்றும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு தற்போது ஆண்டுதோறும் நூறு தமிழறிஞர்கள் தெரிவு செய்யப்பட்டு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த எண்ணிக்கை ஆண்டுக்கு நூற்றி ஐம்பதாக உயர்த்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்கள். அந்த அறிவிப்பிற்கு இணங்க தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கையினை நூறிலிருந்து நூற்றி ஐம்பதாக உயர்த்தி ஆணையிடப்பட்டுள்ளது. அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர் பெருமக்களிடமிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான விண்ணப்பங்கள் டபிள்யூ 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 டாட் தமிழ் வளர்ச்சித்துறை டாட் என்ற வலைதளம் வாயிலாகவும் மூல விண்ணப்பம் நேரிலும் வரவேற்கப்படுகின்றன.
மகளிர் உரிமை தொகை, சமூக நல பாதுகாப்பு உதவித்தொகை போன்ற தமிழ்நாடு அரசின் வேறு திட்டங்களின் வாயிலாக உதவித்தொகை அல்லது ஓய்வூதியம் பெற்று வரும் பயனாளிகள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க இயலாது. விண்ணப்பிக்கத்தக்க தகுதிகள்: ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளன்று ஐம்பத்தி எட்டு வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஆண்டு வருவாய் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்குள் இருக்க வேண்டும். வட்டாட்சியர் அலுவலகத்தில் இணைய வழியில் பெறப்பட்ட வருமான சான்று இணைக்கப்பட வேண்டும். தமிழ் பணி ஆற்றியமைக்கான விவரக்குறிப்பு, தமிழ் பணி ஆற்றி வருவதற்கான பரிந்துரை சான்று இரண்டு தமிழறிஞர்களிடமிருந்து பெற்று விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், மரபுரிமையர் கணவன் அல்லது மனைவி இருப்பின் அவரது ஆதார் அட்டை நகல் இணைக்க வேண்டும். அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் விண்ணப்ப படிவத்தினை மண்டல அல்லது மாவட்ட தமிழ் வளர்ச்சி துணை அல்லது உதவி இயக்குனர் அலுவலகத்திலேயே நேரடியாக பெற்றுக் கொள்ளலாம். அல்லது தமிழ் வளர்ச்சி துறையின் வலைதளத்தில், அதாவது W W W dot Tamil வளர்ச்சித்துறை dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் கட்டணம் இல்லாமல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பதிவிறக்கம் செய்யப்பட்ட மூல விண்ணப்பத்தினை நேரிலும் இணையதளம் வாயிலாகவும் விண்ணப்பம் செய்வது கட்டாயமாகும். அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்படுபவர்களுக்கு முன்னர் கூறியது போல் திங்கள் தோறும் உதவித்தொகையாக ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறும் மருத்துவப்படி ரூபாய் ஐநூறும் அவருடைய வாழ்நாள் முழுவதும் வழங்கப்படும். படிவத்தில் நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அந்தந்த மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கி வரும் மண்டல மாவட்ட தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர், மாவட்ட தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் அலுவலகங்கள் அனுப்பப்பட வேண்டும். சென்னையை சேர்ந்தவர்கள் மட்டும் நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்ககம், தமிழ் சாலை, எழும்பூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு என்ற முகவரிக்கு நேரடியாக அனுப்பலாம். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாளுக்குள் அந்தந்த மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலகங்களுக்கு வந்து சேர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு தமிழ் வளர்ச்சித்துறையின் இணையதளம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தில் மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு தமிழ் வளர்ச்சி இயக்குனர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot Tamil வளர்ச்சித்துறை dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ் வளர்ச்சித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இங்க ஃபர்ஸ்ட்ல ஒரு பட்டன் கொடுத்திருக்காங்க, அகவை முதிர்ந்த தமிழறிஞர் உதவித்தொகை வழங்கும் திட்டம் விண்ணப்ப படிவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த ஐக்கான்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். அகவை முதிர்ந்த தமிழறிஞர் உதவித்தொகை வழங்கும் திட்டம் விண்ணப்ப படிவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற பேஜ்ல இந்த விண்ணப்ப படிவம் கொடுத்திருப்பாங்க. விண்ணப்பத்தை தமிழில் நிறைவு செய்யவும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த விண்ணப்பத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தமிழில் பூர்த்தி செய்ய வேண்டும். ஃபர்ஸ்ட்ல புகைப்படத்தை பதிவேற்றம் செய்ய வேண்டும். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி, பிஎன்ஜி இந்த ஃபார்மேட்ல ஃபைல் சைஸ் மூணு எம்பிக்குள்ளாடி உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும்.
அதன் பிறகு ஆதார் பதிவேற்றம் கேட்டிருக்காங்க. உங்க ஆதார் கார்டு காப்பி இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். சேம் ஃபார்மேட் தான், ஜேபிஜி அல்லது ஜேபிஜி, பிஎன்ஜி, பிடிஎஃப் ஃபார்மேட்ல மூணு எம்பி சைஸ்ல உங்க ஆதார் கார்டு காப்பி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அப்புறமா பெயர் தமிழில், அடுத்தது பெயர் ஆங்கிலத்தில், புனை பெயர் இருந்தால் புனை பெயர் இங்கே எழுத வேண்டும். பாலினம் கேட்டிருக்காங்க, ஆண் பெண் கொடுத்திருக்காங்க. உங்க பாலினம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிறந்த நாள், டேட் மந்த் இயர் அந்த ஃபார்மேட்ல உங்களது பிறந்த நாள் இங்கே என்டர் பண்ண வேண்டும். விண்ணப்பிக்கும் ஆண்டில் ஜனவரி திங்கள் முதல் நாளிலோ அல்லது முன்போ ஐம்பத்தி எட்டு வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஆதார் அட்டை வயதை சான்றாக கணக்கில் கொள்ளப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக தந்தையர் பெயர், மாவட்டம், முகவரி, அலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி தெளிவாக குறிப்பிட வேண்டும். அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் முகவரி எழுதப்பட வேண்டும். பணியாற்றிய விவரம் அல்லது செய்யும் தொழில் டிக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி விவரங்கள், கல்வி தகுதிக்கான ஆதாரங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஆற்றிய தமிழ் பணி விவரங்கள், குறிப்பிடத்தக்க ஐந்து தமிழ் பணிகள் சுருக்கமாக குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆற்றிய தமிழ் பணி விவரங்கள் சான்று இணைக்கவும். எழுதிய நூல்களின் எண்ணிக்கை, எழுதிய கட்டுரைகள் அல்லது எழுதிய நூல்கள் விவரங்கள் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். நூலின் அல்லது நூல்களின் முதல் பக்கம் பதிவேற்றம் செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பெற்ற விருதுகளின் எண்ணிக்கை, பெற்ற விருது விவரங்கள் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அரசு மற்றும் இலக்கிய கழகங்கள், சங்கங்கள் முதலியவற்றால் சிறப்பிக்கப்பட்டிருப்பின் அவை பற்றிய விவரங்கள் ஆதாரம் பதிவேற்றம் செய்ய வேண்டும். தமிழ் பணி ஆற்றியமைக்கும் இத்திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெறுவதற்கும் தமிழறிஞர் இருவர்களிடமிருந்து தகுதி நிலை சான்று பெற்று இணைக்கப்படுதல் வேண்டும். தகுதி நிலை சான்று அளித்துள்ள இருவரின் தன் விவர குறிப்பு இணைக்கப்பட வேண்டும். பரிந்துரை செய்தவரின் பெயர், வகிக்கும் அல்லது வகித்த பதவி, பரிந்துரை செய்தவரின் பெயர், வகிக்கும் வகித்த பதவி இரண்டு பேரின் விவரங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். ஆண்டு வருவாய் கேட்டிருக்காங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். வட்டாட்சியரிடமிருந்து புறப்பட்ட ஆன்லைன் வருமான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் தங்களுக்கு பின் உதவித்தொகை பெற முன்மொழியும் மரபுரிமையரின் பெயர் மற்றும் உறவு முறை, மரபுரிமையரின் பெயர் தமிழில் எழுத வேண்டும், மரபு உரிமையரின் பெயர் ஆங்கிலத்தில் எழுத வேண்டும். அடுத்ததாக ஆ ஆ இ ஆவணங்கள் ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மரபுரிமையரின் ஆதார் அட்டை, பொது விநியோக திட்ட அட்டை அதாவது ரேஷன் கார்டு, கணவன் மனைவி இணைந்து எடுத்த நிழற்படத்தில் மரபுரிமையர் என்பதற்கு ஆதாரமாக அரசிதழ் பதிவு பெற்ற அரசு அலுவலரின் சான்றப்பத்துடன் கூடிய சான்று தனியாக இணைக்கப்பட வேண்டும். அரசின் உதவித்தொகை அல்லது ஓய்வூதியம் ஏதும் பெறப்படுகிறதா அதன் விவரம். அப்புறம் விண்ணப்ப படிவம் நிறைவு செய்திருப்பின் அப்படிவம் மற்றும் விண்ணப்பத்துடன் இணைக்கும் முக்கிய ஆவணங்களை வேறு ஏதும் இருந்தால் ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்யவும். கீழே உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. இந்த உறுதிமொழி எல்லாமே ரீட் பண்ணி இந்த செக் பாக்ஸில் டிக் பண்ண வேண்டும். அப்புறமா முக்கிய நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிபந்தனைகள் எல்லாமே வாசித்து இந்த செக் பாக்ஸில் எல்லாமே டிக் பண்ண வேண்டும். அப்புறமா நாள், அப்புறம் விண்ணப்பதாரரின் கையொப்பம், உங்களது கையொப்பம் இங்கே ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். ஃபைனலா இந்த அனுப்புக அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்க விண்ணப்ப படிவத்தை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். ஆகவே தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக வழங்கப்படுகின்ற அகவை முதிர்ந்த தமிழறிஞர் உதவித்தொகை திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.